மக்கள் செல்வரான ttv தலைவர் வந்துவிட்டார்கள். அமமுக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் ttv அவர்கள் வந்துவிட்டார். மக்கள் செல்வரான ttv, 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 மக்கள் செல்வரான ttv. அந்த கொடியெல்லாம் மறைக்க சார், கொடியெல்லாம் தூரம் எடுங்க, கொடியை மறைக்காதீங்க, தயவு கூர்ந்து கொடியை ஒதுக்குங்க, கொடி மறைக்காதீங்க, ஹலோ, கொடியை மறைக்காதீங்க. தப்பு சட்டை நிப்பாட்டுங்க, தப்பு சட்டை நிப்பாட்டுங்க. தயவு செய்து அந்த கொடியெல்லாம் கொஞ்சம் கீழே இறக்குங்க, அவர் எல்லாரையும் பார்க்கட்டும். ஹலோ தமிழ் தேச ஐயா தலைவர் அவர்களே, கொடியை கொஞ்சம் ஓரமா கொண்டாங்க சார், பேசுறதை எல்லாரும் பார்க்கட்டும்.
ஹலோ, டைம் ஆயிடுமா? யாருப்பா அது? எம்ஆர் ராதா மாதிரி அங்க ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு. தம்பி, நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கம் வகிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி, நமது வீர முத்தரையர் சங்கம்.
கொடியெல்லாம் கொஞ்சம் கீழே இறக்குங்க. தயவு செஞ்சு கொடியெல்லாம் கொஞ்சம் கீழே இறக்குங்க. மக்கள் செல்வரோட முகம் யாருக்கும் தெரியல.
எப்பா
கொஞ்சம் கொடியெல்லாம் தயவு செஞ்சு கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் கொடியெல்லாம் கீழே இறக்குங்க.
தம்பி, நான் கொஞ்சம் இறங்க,
ஆனா இந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கொஞ்சம் கொடியெல்லாம் கொஞ்சம் கீழே இறக்குங்க. தயவு செஞ்சு மக்கள் செல்வரோட முகம் யாருக்கும் தெரியல. தயவு செஞ்சு கொடியெல்லாம் கொஞ்சம் கீழே இறக்குங்க.
நீங்க சும்மா
கொடியெல்லாம் கொஞ்சம் கீழே இறக்குங்க. தயவு செஞ்சு
வந்து நான் தான் கீழே வரேன். ஒன்றியத்துக்கு அவசரம், நான் தான் கீழே வர்றேன்ல.
கொஞ்சம் கொடியை கீழே கோபிக்காம கொஞ்சம் கொடியை கீழே இறக்குங்க. தயவு செஞ்சு கொடியை கீழே இறக்குங்க.
நமது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர் உரிமை மீட்பு குழு, தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழர் தேசம் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி போன்ற 12 கட்சி கூட்டணியின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளர் நமது அருமை சகோதரர் குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற எனது அன்பு தம்பி செந்தில்நாதன் அவர்களை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தம்பி, நம்ம கொடியெல்லாம் கொஞ்சம் இறங்கிங்க, ஏன்னா அங்க யாரையும் பார்க்க முடியல. Please please. எனக்கு பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால், இங்கே நமது வீர முத்தரையர் சங்கத்தின் தமிழ் தேசிய கொடியும், நமது தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி கொடியும், தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கொடியும் இங்கே ஒன்றாக இணைந்து பறக்கிறது. கூடவே ஐஜேகேவின் கொடியும் இங்கே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கொடியும் இங்கே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து பாஜகவின் தலைமையிலே இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த தேர்தலுக்காக. தம்பி கொஞ்சம் இறங்கிங்க பிளீஸ் பிளீஸ் பிளீஸ். அங்க இதை பாருங்க, அங்க அம்மாவெல்லாம் பார்க்க முடியல. தம்பி இறங்குப்பா. தம்பி டைம் இல்லையா, பேச விடுங்கப்பா. இப்ப நமது கூட்டணிக்கு பிரதம வேட்பாளராக தம்பி பிளீஸ் இறங்கு இறங்கு கீழே அந்த கொடி வாங்கி இறங்கு. தம்பி இந்த ரெண்டு கொடி இறங்கு கீழே. கூட்டணிக்கு பிரதம வேட்பாளராக ஐயா மோடி அவர்கள் இன்றைக்கு இருக்கிறார். கம்பீரமாக இந்தியாவை 10 ஆண்டுகள் ஊழலற்ற வளர்ச்சி பாதையிலே கொண்டு சென்ற பிரதமர் மோடி அவர்கள் நமது கூட்டணியில தலைவராக, தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக, பிரதம வேட்பாளராக இருக்கிறார். அது படுக்க வச்சு. ஆனா திமுக கூட்டணியில யாருங்க பிரதம வேட்பாளர்? அந்த வேட்பாளருக்கு வந்தா தயவு செய்து கேட்கணும். அது போல அண்ணன் பழனிசாமி ரெட்டலையை தூக்கிட்டு வருத அம்மாவுடைய சின்னம், புரட்சி தலைவர் என்ற வெற்றி சின்னத்தை புரட்சி தலைவர் திமுக தீய சக்திக்கு எதிராக துரோகத்தை வென்றெடுக்க உருவாக்கிய சின்னம் தான் ரெட்டை இலை. அது இன்றைக்கு துரோகத்தால் ஒருவர் கைப்பற்றி வச்சிருக்கிறாரு. எல்லாவற்றுக்கும் மேலாக தம்பி பிளீஸ், அப்புறம் ஜான் பாண்டியன் தான் சொல்லணும், போன் பண்ணி வந்துட போறாரு ரயில்ல வந்து. அந்த இன்றைக்கு ஆளுங்கட்சியான திமுகவிற்கு எதிராக மக்கள் அலை வீசுகிறது, எதிர்ப்பலை இருக்கிறது. ஆளுங்கட்சி திமுக கூட்டணிக்கு எதிரான வாக்குகள் எல்லாம் நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் வரும் என்பது எல்லாருக்கும் தெரியும்.
ஆனா உங்களுக்கு தெரியும், பழனிசாமி மேல எவ்வளவு ஊழல் முறைகேடு குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதனாலதான் அவர் முதல்வர் ஸ்டாலின் கிட்ட என்ன வந்து இந்த கொடநாடு கொலை வழக்குல என்ன சேர்த்துறாதீங்க, என் மேல ஊழல் முறைகேடு வழக்குகள்லாம் போட்டுறாதீங்க, எங்க முன்னாள் அமைச்சர்கள் குட்கா புகழ் முதற்கொண்டு யாருக்கும் ஜெயில் கீழ புடிச்சு போட்டுறாதீங்க, நாங்க கள்ள கூட்டணி, ஸ்டாலின் வார்த்தையில சொன்னார்ல, கள்ள கூட்டணி உங்களோட வச்சுக்கிறோம், மறைமுகமா நான் வேட்பாளர் போடுறேன், திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பாஜக கூட்டணிக்கு போயிடக்கூடாது, போயிடாம தடுக்கிறதுக்கு நான் ரெட்டலையை பயன்படுத்துறேன். அதாவது தம்பி இருப்பான், பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால் திமுகவுடைய எதிரான வாக்குகள், ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் நமது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, இப்ப உதாரணத்துக்கு திருச்சி தொகுதியில திமுக கூட்டணிக்கு எதிரான வாக்குகள், திமுக ஆட்சிக்கு எதிரான மக்கள் மனநிலையினால ஒரு ஓட்டுகள்லாம் நம்ம குக்கர் சின்னத்துக்கு வந்திருக்க கூடாது, அதை நான் பிரிச்சு தர்றேன்னு சொல்லிதான் ரெட்டை வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. இது உண்மையா இல்லையா? தமிழ்நாடு முழுவதும். காரணம் யாரு? பழனிசாமி யார பிரதமரா சொல்ல முடியும்? நாம மோடி அவர்கள் தான் பிரதமர்னு கம்பீரமா வந்து ஓட்டு கேட்கிறோம். நமது வேட்பாளர் செந்தில்நாதன் ஊர் ஊரா வந்து எனக்கு குக்கர்ல ஓட்டு போடுங்க, மீண்டும் மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் தான் பிரதமராக வர இருக்கிறார். நமது கந்தர்வக்கோட்டை போடு இந்த திருச்சி பாராளுமன்ற தொகுதியின் அனைத்து ஊர்களுக்கும் தேவையான திட்டங்களை நான் அவரிடம் உரிமையோடு பேசி மத்திய அரசாங்கத்திலிருந்து பெற்றுத் தருவேன் சொல்றாரு. திமுக கூட்டணிக்கு ஏற்கனவே 38 பேர் அனுப்புனீங்களே, அதனால என்ன லாபம்? திமுக எம்பி எல்லாம் போய் டெல்லியில பாராளுமன்றத்தில் அந்த சென்ட்ரல் ஹாலில் உட்காந்து வடையும் டீயும் சாப்பிட்டது தான் மிச்சம். பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்து ஓட்டு கத்துறது தான் மிச்சம். காந்தி சிலை இருக்குல்ல, அங்க அதுகிட்ட உட்கார்ந்து உண்ணாவிரதம் தான் மிச்சம். ஏதாவது சாதிக்க முடிஞ்சுதா? அதனாலதான் சொல்றேன், 10 ஆண்டுகள் சிறந்த ஆட்சி தந்த மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையாகவும் இந்தியாவின் பிரதமராக வர இருக்கிறார். இது ஏதோ நாங்க கூட்டணியில் இருக்கோங்கிறதுக்காக சொல்லல, இதுதான் நடக்க போகுது. தமிழ்நாட்டில் 2019 நான் போட்டியிடுற தேனி தொகுதி ஒன்றிதான் பாஜகவுக்கு கிடைச்சிச்சு. இந்த முறை தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில மாபெரும் வெற்றியை நமது கூட்டணி பெறப்போகுது. தமிழ்நாட்டு மக்கள் 2019 அப்ப திமுகவின் அந்த கோயபல்ஸ் பிரச்சாரத்தால ஏதோ மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எதிரானவர் போன்ற ஒரு மனநிலை உருவாக்கி வந்தார்கள். இன்றைக்கு மோடியின் அரசாங்கம் அது தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான எந்த ஒரு திட்டத்தையும் நிறைவேற்றாமல் அதையெல்லாம் கிளப்பில போட்டு விட்டார்கள். அது ஹைட்ரோ கார்பன் திட்டமா இருக்கட்டும், மீத்தேன் திட்டமா இருக்கட்டும், ஸ்டெர்லைட் ஆலையா இருக்கட்டும், இன்னும் பல திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத திட்டங்களை அவர்கள் நிறைவேற்ற முனையவில்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை தர வேண்டும் என்கிற முனைப்பிலே மோடி அவர்கள் பலமுறை நம்மை சந்திக்க இங்கே வந்துவிட்டார். அதனால்தான் சொல்றேன், மீண்டும் தமிழ்நாட்டில் இந்த தேர்தலில் சிறப்பான ஒரு வெற்றியை மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக வர இருக்கின்ற மோடிக்கு கொடுக்க இருக்கிறீர்கள். நமது திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில குக்கர் சின்னம் விசில் அடிப்பதன் மூலம், வெற்றி பெறுவதன் மூலம், நமது செந்தில்நாதன் வெற்றி பெறுவதன் மூலம் நீங்கள் மோடி அவர்களுக்கு வாக்களிக்கிறீர்கள் என்பதை தயவு செய்து எண்ணி பார்க்கணும். இன்றைக்கு நம்ம வேட்பாளர் உங்களுக்கு தெரியும், செந்தில்நாதன் மாமன்ற உறுப்பினர், படித்தவர், சிறப்பாக செயல்படக்கூடியவர், அவர் நல்ல இளைஞர், படித்தவர், தொழில் செய்பவர், நேர்மையான தொழில் செய்பவர். நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவர் தொழில் நடத்துறதுன்னு யாருக்குலையும் கொலை பண்ணல, கொலை கேஸ் கிடையாது. உண்மையா இல்லையா? அவர் மேல யாராவது ஒருத்தர் கொலை வழக்குல இவரை சேர்த்திருக்காங்களா? யாராவது தொழில், இவர் தொழிலுக்கு இடைஞ்சலா இருந்தாங்கன்னு யாரையும் எதிர்த்தவங்களை கொலை பண்ணாரு கேஸ் இருக்கா? அவர் நல்லா படித்தவர், என்னன்னு நேர்மையா உழைத்து பெற்ற பணத்திலிருந்து நியாயமா கட்சி தொண்டர்களுக்கு அவர் தேவையாக தேர்தல் வாரியம் வரையறுத்ததுக்கு உட்பட்டு கட்சி பணிகளை செய்துட்டு இருக்கார், தேர்தல் பணிகளை. ஆனால் அவர் காசை மணலா அவரால் இறைக்க முடியாது, உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் ஒன்றும் கொள்ளையடிச்சு வைக்கல. அதனாலதான் சொல்றேன், நமது பகுதி மக்கள் 500க்கும் 1000க்கும் ஆசைப்பட்டு ஏதாவது தவறு செய்தால் நமது பகுதிக்கு எந்த வளர்ச்சியும் கிடைக்காது. அந்த 500 1000த்தோட போயிடும். அதுவும் யாராவது தவறானவர்கள் வெற்றி பெற்றா எத்தனை கொலை விழுவுன்னு யாருக்கும் தெரியாது. கரெக்டா இல்லையா? இப்ப நான் ஆர்கே நகர்ல போட்டிக்கிட்டேன், உங்களுக்கு தெரியும். பல பேர் இங்க வந்து எனக்கு தேர்தல் பணியாற்றினீங்க. அங்க பழனிசாமி ஆட்சி இருந்தப்ப ஏழை எளிய மக்கள் அவர்கள் தினக்கூலிகள், டெய்லி வேலைக்கு போனாதான் ஆணும் பெண்ணும் போனாதான் வீட்டுல அடுப்பறியும். அது போல அங்க உள்ள மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க போனாதான் அவங்க வீட்டுல சோறு கிடைக்கும். ஆனா அந்த ஏழ்மையான மக்கள் நியாயமாக இருந்தார்கள், அவர்கள் நடுநிலையோடு இருந்தார்கள். பழனிசாமி என்ன பண்ணார் தெரியும் உங்களுக்கு? ஓட்டுக்கு 10,000 கொடுத்தார். ஒரு ஓட்டுக்கு 10,000. ஒரு வீட்டுல 5 ஓட்டு, 6 ஓட்டு, 7 ஓட்டு இருக்கும். சின்ன சின்ன வீடுகள், பாவம், தினக்கூலிகள். அதனாலதான் அம்மா அந்த தொகுதியை வளர்ச்சி பெறணும், அந்த மக்களுக்கு திட்டங்கள், அடிப்படை வசதிகள் பெற்று கொடுக்கணும், அங்க தொழில் வாய்ப்பை உருவாக்கணும் தான் அங்க எம்எல்ஏ போய் நின்னாங்க. அம்மா அவர்கள் மறைந்த காரணத்தினால் இடைத்தேர்தலில் நான் குக்கர்ல போட்டியிட்டேன். அப்பொழுது ஓட்டுக்கு 10,000 வீதம் கொடுத்தோம். திமுக கூட்டணியை நம்ம குக்கர் டெபாசிட் காலி பண்ணிச்சு, சரிதானே?
அந்த தொகுதியில 2.5 லட்சம் ஓட்டு. அதுல வந்து நான் பிறந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க 5000 பேரும் 6000 பேர் தான் இருந்தாங்க. சமுதாய ஓட்டுகளும் கிடையாது, எல்லாம் மற்ற சமுதாய மக்கள். சென்னை தலைநகரத்துல அங்க என்ன மாபெரும் வெற்றி பெற செய்த பிறகு திமுகவை டெபாசிட் காலி பண்ணி பழனிசாமி எவ்வளவு பணம் கொடுத்து அந்த முன்னாள் அமைச்சர்லாம் சந்தைக்கு சந்தை உட்கார்ந்து சிந்து பாடினாலும் அங்க அவர்கள் மக்கள் மசியவில்லை. உங்கள் வீட்டு பிள்ளையாக என்னை வெற்றி பெற செய்தார்கள். நான் நன்றி சொல்ல போனப்ப இந்த மாதிரி பெரியம்மா நின்னவங்க எனக்கு வந்து ஆரத்தி வச்சாங்க. அப்ப நான் ஒரு பெரியம்மாவை பார்த்து கேட்டேன், உங்க வீட்டுல எத்தனை பேருமா இருக்கீங்கன்னு. அவங்க எதுக்கு கேட்கிறேன்னு புரிஞ்சுட்டேப்பா, என் வீட்டுல 7 பேருப்பா, 70,000 கொடுத்தான். அப்புறம் எப்படிப்பா என்ன ஜெயிக்க வச்சீங்க? அது யாரு விட்டு போனோம்? அவங்க அப்பா விட்டு போனோமா கொடுத்தானுங்களா எல்லாம் வந்து. எங்க வரிப்பணத்தை கொள்ளையடிச்சு எங்கள்கிட்ட கொடுக்குறாங்க, எங்களுக்கு தெரியாதா? அவர் ஒன்றும் படித்தவர் இல்ல, அனுபவம் வாய்ந்த பெண்மணி, ஒரு 70 வயது இருக்கும். எங்க பணத்தை கொள்ளையடிச்சு எங்கள்கிட்ட கொடுத்திருக்காங்க, அவர்களுக்கு பாடம் புகட்டணும். போதா குறைக்கு முதலமைச்சராக்கிய உங்களுக்கே துரோகம் செஞ்சாங்க, அவங்கள நாங்க வச்சு செஞ்சிட்டோம்னு மெட்ராஸ் பாணியில சொன்னாங்க. அதனாலதான் சொல்றேன், அங்கு ஏழை எளிய மக்கள் 90% வாழ்கின்ற இடத்திலேயே ஓட்டுக்கு 10,000 கொடுத்தும் அந்த மக்கள் அதெல்லாம் மசியவில்லை. ஏன்னா அது அவங்க வரிப்பணம், அவங்கள்ட்ட இருந்து கொள்ளையடிச்சது. அது எந்த ரூபத்துல வேணாலும் கொள்ளையடிச்சிருக்கலாம். அது வரி பணத்துல கான்ட்ராக்ட்ல அடிச்சிருக்கலாம், அது மாதிரி இங்க மணலை கொள்ளையடிச்சிருக்கலாம். அந்த பணத்தை எல்லாம் பொருட்டாக கருதாமல் அது உங்க பணம் உங்கள்கிட்ட வருது. அதனால நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். ஒரு நல்ல பண்பாளரை திருச்சியில மாமன்ற உறுப்பினர் கார்பரேஷன் கவுன்சிலர் இருந்து எப்படி வேலை பார்க்கிறாரு தெரியும் உங்களுக்கு. கேட்டு பாருங்க திருச்சியில எப்படி நம்ம செந்தில்நாதன் பணியாற்றுறான்னு. அவருக்கு அன்னைக்கு இவருக்கு சீட்டு கேட்கிறப்ப கூட பாஜக தலைவர் அண்ணாமலை சொன்னார், அருமையான கேண்டிடேட், அவரை பத்தி விசாரிச்சேன், அவர் ஐபிஎஸ் ஆபீசர் வேற இல்ல, நல்ல ஆக்டிவான ஒர்க்கரா, மாவட்ட செயலாளர், உங்களுக்கு நல்ல கவுன்சிலராமல, அருமையான வேட்பாளர் என்ன அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அதை வந்தப்ப உங்கள்கிட்ட சொல்லியிருப்பார், என்னிட்ட சொன்னதை. எதற்காக சொல்கிறேன் என்றால், ஒரு பண்பாளர், படித்தவர், சுயமாக நேர்மையாக தொழில் செய்பவர், தவறான தொழில்கள் செய்யாதவர், இவர் தொழிலுக்காக யாரையும் கொலை பண்ண வேண்டிய அவசியம் இல்லாதவர். அதை முதல்ல ஞாபகத்தில் வச்சுங்க. அப்பேற்பட்டவரை நீங்க ஜெயிக்க வைக்கிச்சா அது நமது தொகுதி வளர்ச்சிக்கு நல்லது. இந்த 500க்கும் 1000த்துக்கும் கொள்ளையடிச்சதை கொடுக்கறதெல்லாம் யாராவது அவன் கொடுத்துட்டானு நினைச்சா உங்க பணம். ஆர்கே நகர்ல சொன்னாங்கல்ல, எங்க பணத்தை எங்கள்கிட்ட கொடுக்குறான்னு, அதேதான். இன்னொன்னு, திமுகவுக்கு யாருங்க பிரதமர்? திமுக கூட்டணி வேட்பாளர் வந்தாலும் சரி, அவங்க திமுக தலைவர் வந்தாலும் நீங்க கேட்கணும், நீங்க 3 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் செய்யல, எங்களை கரகர குரல்ல பேசி ஏமாத்திட்டு போயிட்டீங்க, இப்ப உங்க பிரைம் மினிஸ்டர் யாருங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. வேஸ்ட். திமுக கூட்டணிக்கு வாய்ப்பு வேஸ்டா இல்லையா? யோசிச்சு சொல்லுங்க. ஓரமா திமுக மாற்றுக் கட்சி நண்பர்கள் இருக்கலாம். உங்க ஓட்டு தயவு செய்து, இது பாராளுமன்ற தேர்தல், இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் தேர்தல் இருக்கிற தேர்தல். நீங்க உங்க ஆளுங்களுக்கு ஜெயிக்க வச்சு என்ன பண்ண போறீங்க? போய் அங்க இட்லி தோசை வடை சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு வர வேண்டியதுதான். மீண்டும் பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்கள் கூட்டணியில் இருக்கிற குக்கருக்கு வாக்களித்து செந்தில்நாதன் அனுப்புறப்ப இங்க கார்பரேஷன்ல எதிர்கட்சியில இருந்த எவ்வளவு போராடி என்னென்னமோ பெற்றுத்தரார். அங்க பாராளுமன்றத்தில் நமது ஆளுங்கட்சி கூட்டணி மத்திய அமைச்சர்களிடம் நமது பகுதிக்கு ஒவ்வொரு ஊருக்கு வேண்டியதை போய் பார்லிமெண்ட்ல கேட்டு டெல்லியில கேட்டு பெற்று தரக்கூடிய இடத்துல இருக்கிறவர். தயவு செய்து அவருக்கு வாக்களியுங்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். இன்னொன்னு சொல்றேன், பழனிசாமி நான் மெகா கூட்டணி வச்சிருக்கேங்கிறாருல, இப்ப நம்ம கூட்டணியில எல்லா தலைவர்களும் போட்டிடுறோம். இப்ப அண்ணாமலை மதுரை கோயம்புத்தூர்ல போட்டிடுறாரு, நான் தேனியில போட்டிடுறேன், அந்த பன்னீர்செல்வம் ராமநாதபுரத்துல போட்டிடுறாரு, பக்கத்துல கருப்பு முருகானந்தம் போட்டிடுறாரு, இன்னும் சொல்ல போனா தமிழிசை அவர்கள் போட்டியிடுகிறார்கள், சரத்குமார் அவர்களின் துணைவியார் போட்டியிடுறாரு, நயினார் நாகேந்திரன் போட்டியிடுறாரு, முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிடுறாரு, ஊட்டியில இப்பொழுதைய மத்திய அமைச்சர் முருகன் போட்டியிடுறாரு, அங்க IJK தலைவர் பாரிவேந்தர் போட்டியிடுறாரு, அவர் அன்புமணி டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரோட துணைவியார் தருமபுரியில போட்டியிடுறாங்க, வேலூர்ல நமது சகோதரர் புதிய நீதி கட்சி தலைவர் AC Shanmugam போட்டியிடுறார். இது போல தலைவர்கள் எல்லாம் இந்த தேர்தலில் போட்டியிடுறாங்க. காரணம், நாம் வெற்றி பெற போறோம். மோடி அவர்களிடம் சென்று நமது தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை பெற்றுத்தர முடியும். ஏன் பழனிசாமி தான் பெரிய மாவீரராஜா, மூட்டை மூட்டையா பணம் வச்சிருக்காரு, ரெட்டலை இருக்க, பெரிய புரட்சி தமிழராச்சே, சேலத்து சிங்கமாச்சே, அந்த சிங்கம் சேலத்துல நிக்க வேண்டியது தானே? இங்கதான் ஒருத்தர் இருக்காரு, நமது குட்கா புகழ், உள்ளே வெளியே, அவர் நிக்க வேண்டியது தானே? பன்னீர்செல்வம் சட்டமன்ற உறுப்பினர் தான் துணிந்து போட்டிடுறார், நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற உறுப்பினர் தான் போட்டிடுறார். இங்க நிக்கலால யாரையோ கொண்டாந்து நிறுத்திக்கிட்டு பலிகடா ஆக்குறாங்க.
எந்த தலைவரும் அங்க நிற்க தைரியம் இல்லை. ஏன்னா அவங்க நிக்கிறதே தங்கள்கிட்ட இருக்கிற பணத்தையும் ஜெயிலுக்கு போகாம இருக்கிறதுக்கு திமுகவோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இன்றைக்கு ஆளுங்கட்சி திமுக மேல மக்கள் கோபமா இருக்கீங்க. இந்த கோபத்தினால எல்லா ஓட்டும் நம்ம கூட்டணிக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ஓட்டை பிரிக்கணும்னு ரெட்டைலைய அம்மாவுடைய சின்னத்தை காட்டி காசை கொடுத்து மக்களை திசை திருப்ப பாக்குறாங்க. அதனால்தான் சொல்கிறேன், தயவு செய்து நாட்டின் நலனுக்காக, நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக மூன்றாவது முறை உறுதியாக பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்களுக்கு வாக்களிக்கின்ற விதமாகவும் நமது குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற இந்த நல்ல வேட்பாளருக்கு வாய்ப்பு தருகின்ற விதமாக குக்கர் சின்னத்திலே வாக்களித்து அவரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே நமது பகுதி மக்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.